வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். Happy new year, happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026 நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நமக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து உங்களோடு என்னையும் சேர்த்துக்கோங்க, அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறி, தடைகள் எல்லாம் விலகி, ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்திப்போம். ஸோ 2026 இந்த வருஷம் காமனாக என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்குது, எப்படி இருக்க போகுது? இப்போ முதல்ல கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துருவோம். 2026 பொறுத்தவரையிலும் குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இந்த 2026 அமைகின்றன. இது ஒரு சூப்பரான விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அது மூணுமே உயர்ந்த கிரகங்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நாள் எடுத்துக்க ஒரு டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகங்கள். எப்படி இந்த சூரியன், புதன், சுக்கிரனை முக்கூட்டு கிரகங்கள், இவங்க எப்பவுமே ஜாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமோ, அதை போல் சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம் 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அப்போது இந்த 2026 குரு பெயர்ச்சி இருக்குது, sani peyarchi இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் இந்த 2026 டோட்டலாகவே நம்ம எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இந்த பிரபஞ்சத்துக்கே, இந்த நாட்டிற்கே யாரும் எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலே கூட அது இருக்கலாம். நான்லாம் இப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை சாமி, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் இந்த கஷ்டத்தில் விட்டு நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்ன, சனி பயிற்சி நடக்க போகுது. இதனால் திருக்கணித பிரகாரம் தான் மீனத்தில் இருந்தார். இப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர் பர்மனண்ட்டாகவே வாக்கியப்படி திருநள்ளாறு சனி பயிற்சி நடக்க போகுது. ராகு கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது, அதே போல் இந்த வருஷத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்.
அந்த 9ஆம் அதிபதி சுபகிரகம் உச்சமடைஞ்சாலே அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த 2026 நல்லா இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பதில் சொல்லணும்ல. ரொம்ப சிம்பிள் சார். காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிகுந்த சுபத்துவமான ஒரே கிரகம் தேவகுரு. அந்த குருவானவர் இந்த 26வது வருஷத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்தில் வந்து உக்காராரு. அவருக்கு சனி பகவானோடு தொடர்பு, சனி பகவானுக்கு வீடும் கொடுக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற குரு சனி பகவானுக்கு வீடு கொடுத்து, அதோட கூட குருவும் சனியும் தொடர்பு ஏற்படுகிறது. இதனால் இந்த பூமி, பிரபஞ்சம், உலகம் முழுவதும் சுபத்துவம் அடைகிறது. அந்த பாவ கர்மாலாம் மேக்சிமம் உங்கள் பாவ கர்மாலாம் தொலைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போகுது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடமாக, நிலையான மகிழ்ச்சி, நிலையான ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. ஃபுல் டீட்டெயிலாக ப்ரீஃபாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும், ராசியை கூட விடுங்க, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, 2026 நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் ஆரம்பம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 70% மிதுன ராசி அன்பர்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள். நிறைய மிதுன ராசி அன்பர்கள் நல்லா இருந்த ஒரு ஃபேமிலிஸ்லாம் கூட சின்ன சின்ன ஸ்ட்ரகிளிங், அதாவது எழுந்திருக்க முடியாத சில இடத்துல போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. நல்ல குடும்பமாக இருந்திருக்கும், சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க, ஓஹோன்னு இருந்திருப்பாங்க. ஏழ்மையான சூழ்நிலையிலும் வறுமையான சூழ்நிலையிலும் கலர்ஃபுல்லாக ஹாப்பியாக வாழ்ந்திருப்பாங்க, நிம்மதி இருந்திருக்கும். ஆனால் கடுமையான கால சூழ்நிலை ஏற்பட்டு எல்லாமே வாழ்க்கை தலைகீழாக மாறி இருக்கும். ஒரு ஹெல்த்தாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், அல்லது சிறு சிறு விபத்துக்களாக இருக்கலாம், இல்லை வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், அல்லது தொழில் ஏமாற்றங்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் குடும்ப ஏமாற்றங்களாக இருக்கலாம். செதஞ்சு போயிருக்கும், உடஞ்சி போயிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் கஷ்டங்களில் இருந்து மிக கடுமையான சூழ்நிலையில் இருந்து வரக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா, நமக்கு ஏதாவது ஒரு நிம்மதி பிறக்குமா, அல்லது நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குமா, நம்ம குடும்பம் ஒரு முன்னுக்கு கொண்டு வர முடியுமா, நமக்கு நிலையான ஸ்டேஜில் நம்ம இருப்போமா, நாமளும் ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சிக்க முடியுமான்று எதிர்பார்ப்போடு ஆவலோடு காத்திருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் 2026. கவலை வேண்டாம் மிதுனராசி என்பர்களே, நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வருஷம் 2026. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரையில் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு சென்று உச்சம் பெறுகிறார். அவர் தாங்க 7 10 பாவியாக இருந்தாலும், நீங்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் மிதுன லக்னமாக இருந்தாலும் குரு உங்களுக்கு பாதகாதிபதி. சார், பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே வந்து ஸ்தான பலம் பெறுவது எப்படி மிதுன ராசிக்கு சிறப்பாக இருக்கும்? அப்போ இத்தனை நாளாக மிதுன ராசி என்பர்களே இந்த ரகசியம் தெரியாமல் போச்சே சாமி. நாங்களும் எவ்வளோ ஜோசியரை பார்த்துட்டோம், எவ்வளோ யூடியூப் பார்த்துட்டோம், எங்களுக்கு யாருமே இந்த சூட்சமத்தை சொல்லி ரகசியத்தை சொல்லி கொடுக்கலையே. அப்படின்னா நாங்கள் ஒரு குரு வழிபாட்டை செஞ்சுருப்போமே, சித்தர் வழிபாடுகளை கையில் எடுத்திருப்போமே, இல்லை ஆலய வழிபாடுகளை செய்திருப்போமே, இல்லை யானைக்கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருப்போமே. அப்போது இத்தனை நாள் இந்த பாதகாதிபதி கர்மஸ்தான அதிபதி 7 10 கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலே அமைந்திருந்தார். ஸ்தான பலம் பெற்று வலுவான சூழ்நிலையில் இருந்தார். கேந்திரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருந்தார். அதனால தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படி கல்லில் கட்டி கடலில் போட்ட கதையா, கல்லை கட்டி கடலில் போட்ட கதையா, இல்லை கிணத்துல போட்ட கதையாக வச்சுக்கோங்க, இல்லை ஏரியில் போட்டாங்க, குளத்தில் போட்டாங்க, நீரில் மிதக்கின்றதைப் போல நிலையாக ஒரு கஷ்டத்தில் இருந்து நீந்தி கரையேற முடியாத வகையில் ஒரே கஷ்டம் நிலையானதாக இருக்கும். ஒரே கஷ்டம் நிலையானதாக இருக்கும். அந்த மாதிரி நிலையான கஷ்டங்களிலிருந்து வெளிவர முடியாத கஷ்டப்பட்ட மிதுன ராசி அன்பர்களே, அந்த பிரச்சனையும் முடிவுக்கு வருது. இந்த மாதம் இந்த 2026 குரு பெயர்ச்சி நடந்துடுச்சுனாக்கா, குரு பகவான் உச்சம் பெற்றார் என்று சொன்னால் அதை விட உங்களுக்கு ஒரு சூப்பரான யோகம், நல்ல அற்புதமான யோகமான காலம் வேற எதுவும் இல்லை. அதை விட ஒரு யோகமான கால நேரம் உங்களுக்கு வேற எதுவும் இல்லை. ஸோ மிதுன ராசி என்பர்களை 2026 உங்களுக்கு அற்புதமாக அமையப்போகுது. குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள், திடீர்னு ஏற்பட்ட சிறு சிறு விபத்துக்கள், ஆக்சிடென்ட்டு, விபத்துக்கள்னால் வண்டி வாகனத்தில் வந்தது மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஏற்பட்ட விபத்துக்கள், புரியுதுங்களா? அது பஞ்சபூதங்களால் இருக்கலாம், ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஈபியாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு விபத்துக்கள், எதிர்பாராத ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆப்ரேஷனாக இருக்கலாம், பிரிவுகளாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம். திடீர்னு ஒருத்தன் ஜாயின் பண்ணான் சாமி, அவன் தான் என்னை காலி பண்ணிட்டு போயிட்டான். அப்போ உங்கள் தொழிலாக யாருன்னே தெரியல சாமி, ஒருத்தர் எனக்கு அறிமுகமானாங்க, நீங்கள் இதை செய்யுங்க, இதை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, நான் செஞ்ச சாமி மொத்தமும் ஏமாற்றிட்டு போயிட்டான், ஆளை காணோம், ஃபோனை பண்ணோம், 3 மாதம் காசு கொடுத்தா அப்புறம் ஆளே இல்லை. இது எல்லாமே விபத்துக்கள் தான். அப்போ இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், உள்நாடுகளாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், என்கொயரியாக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், கடைகள், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஐடி செக்டராக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஐடி பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ரெண்டல் பிஸ்னஸ், கடையெல்லாம் வாடகைக்கு விடுறது, அந்த மாதிரி ரெண்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், திரையரங்குகள், திருமண மண்டபங்கள், ஆர்கிடெக்டாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல் ஆசிரிய பெருமக்கள், கம்யூனிகேஷன்ஸ், பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், முதல் நிலையில் இருக்க மிதுன ராசியில் அற்புதமான இன்னைக்கு எதிர்கட்சியில் அற்புதமான முதல் நிலை தலைவராக இருக்கிறாங்க மிதுன ராசியில். அப்போ அரசியல் நண்பர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்துறையை சார்ந்தவர்கள், ரியல் எஸ்டேட்டு மற்றும் மீடியா துறையை சார்ந்தவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அப்போ தொழில் நிறுவனங்கள் சார்ந்த பிரச்சனைகள், அங்கமங்காளிங்க பிரச்சனை, இட பிரச்சனைகள், இதை போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் நிலையாக இருந்து வந்த அந்த தொழில் பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும். வரவு செலவுகள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள் குறையும். மெயினாக என்னால் வட்டி கட்ட முடியல சாமி, இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, என்னால் டியூ கட்ட முடியல, இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய, என்னால் பதில் சொல்ல முடியல, ஸோ நான் இந்த கடன்லாம் அடைச்சிட்டு ஒரு நாளாவது நான் நிம்மதியாக இருப்பேனா சாமி, இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, அல்லது நான் லோன் போட்டிருக்கேன், லோன் அப்டேட் ஆகணும், எனக்கு வந்து லோன் வந்து டாப்அப் லோன் போடுறேன் நான், அப்போ இந்த மாதிரிலாம் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக உங்களுடைய வேலை வாய்ப்புகள், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாபில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஒரு எதிரிகளால் வரக்கூடிய சூழ்ச்சியாக இருக்கலாம், செய்யாத தண்டனைகளுக்கு குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம். நான் தப்பே பண்ணல சாமி, என்னை வந்து வேணும்னே மாட்டி விட்டுட்டாங்க, அல்லது என் மேலே ஒரு என்கொயரி நடக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவற்றுக்கெல்லாம் கூட இந்த 2026 பதில் சொல்லும். அப்போ இதுக்கெல்லாம் எது முக்கியம்? உங்களுடைய பிறப்பு ஜாதகம். நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கு தீர்வு காண்பீர்களேயானால் ஒளிமயமான எதிர்காலம் இந்த 2026 அற்புதமான நிலையான சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக இந்த 2026 உங்களுக்கு அமையும் மிதுன ராசி அன்பர்கள். ஸோ அன்பு பக்தர்களே, இந்த புது வருடம் பிறக்கின்ற அந்த புது வருஷம் 2026 உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பாக அமையட்டும். குறிப்பாக திருமண யோகங்கள், திருமண யோகத்தை பொறுத்தவரையில் அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள். ஏன்னா 30 வயசு 40 வயசு ஆகி கூட இன்னும் கூட திருமணம் நடக்காமல் இருக்கும் பெண்களுக்கு. 40 வயசுலாம் கூட இன்னும் பெண்கள் வந்து திருமணம் நடக்காமல் இருக்காங்க. நிறைய லவ் ஃபெயிலியரு அல்லது வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏமாற்றங்கள், பெண்களுக்கு பெண்களோ ஆண்களோ திருமணமே நடக்காமல் கூட ஏமாற்றங்களாக இருக்கும். திருமணத்துக்கு ஒரு திருமணம் முடிஞ்சு அடுத்த திருமணத்தில் சில ஏமாற்றங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய பெயினை கொடுத்துருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி உலகம் முழுவதும் உள்நாடாக இருக்க, வெளிநாடாக இருக்கலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள், அது மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருந்து சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை கை கொடுக்கும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே போல் காதல் திருமணங்கள் மற்றும் வயோதிக திருமணங்கள், ஒரு தலைபட்சமாக ஆசைப்படுறது அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் ஏற்படுவது. அப்போ இந்த மாதிரி திருமணத்தில் எந்த மாதிரியான ஸ்ட்ரகிளிங் இருந்தாலும், திருமண வாழ்க்கையில் ஒரு வேறு ஏதேனும் வம்பு வழக்குகளோ அல்லது வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸோ இல்லை வேறு ஏதேனும் கருத்து வேறுபாடோ, திடீர்னு கோச்சிக்கிட்டாங்க, பேசாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். அதே போல் குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நமக்கு அது பதில் சொல்ல முடியும். ஆகையினால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பேரண்ட் ஆகிறது உறுதி. உங்களுடைய கர்ம வினைகள் கிளியர் பண்ணாதான், அந்த கர்மாவை நீங்கள் பாக்கி இல்லாமல் குறைச்சா மட்டும்தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த கர்மா குறைக்கிறதுக்கு என்ன வழி உண்டு அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அந்த கிரகநிலைகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட பர்ஃபெக்டாக துல்லியமாக பதில் சொல்லி என்ன மாதிரியான வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் செய்ய முடியும் என்பதை நம்ம பார்த்து செய்வீர்களேயானால் இந்த 2026 ரொம்ப ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாக, சூப்பராக நீ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.